ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் அப்ரண்டிஸாக வேலை செய்ய ஒரு வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அது தொடர்பான செய்தியை தான் தற்போது வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் காலியாக உள்ள கீழ்கண்ட பயிற்சி பணியிடங்களை நிரப்ப தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கிறாங்க. எம்டிசி, எஸ்இடிசி, விழுப்புரம் மாவட்ட TNSTC அலுவலகங்களில் மொத்தம் 527 பயிற்சி பணியிடங்களை நிரப்ப வந்து திட்டமிட்டிருக்காங்க. இது தொடர்பான செய்தியை தான் தற்போது வந்து பார்க்க போகிறோம். என்னென்ன வேலை அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பொறியியல் பயிற்சியில் பட்டதாரி, இது வந்து காலி பணியிடங்கள் 157. இந்த பயிற்சியில் சேரும் நபர்களுக்கு அவர்களுடைய செலவுகளுக்காக மாதத்திற்கு 9,000 ரூபா வந்து வழங்கப்படும். கல்வி தகுதியை பொறுத்தளவில் மெக்கானிக்கல், ஆட்டோமொபைல், சிவில், எலக்ட்ரிக்கல் போன்ற தொடர்புடைய துறையில் பொறியியல் அல்லது தொழில்நுட்பத்தில் இளங்கலை பட்டம் படிப்பு வந்து முடிச்சிருக்கணும். அடுத்ததாக வந்து தொழில்நுட்ப வல்லுநர் டிப்ளமோ பயிற்சியாளர்கள் காலி இடங்கள் வந்து 270. இந்த பயிற்சியில் சேரும் நபர்களுக்கு அவர்களது செலவுக்காக மாதம் வந்து 8,000 ரூபா வந்து வழங்கப்படும். கல்வி தகுதி வந்து மெக்கானிக்கல், ஆட்டோமொபைல், சிவில், எலக்ட்ரிக்கல் போன்ற சம்மந்தப்பட்ட துறையில் டிப்ளமோ இன் இன்ஜினியரிங் அல்லது டெக்னாலஜி வந்து படிச்சிருக்கணும். அடுத்ததாக வந்து பொறியியல் அல்லாத பட்டதாரி பயிற்சியாளர்கள் மொத்தம் 151 காலி பணியிடங்கள். இந்த பயிற்சியில் சேரும் நபர்களுக்கு அவர்களது செலவுக்காக மாதம் வந்து 9,000 ரூபா வந்து வழங்கப்படும். கல்வி தகுதி வந்து கலை, அறிவியல், வணிகம், மனிதநேய பாடங்களில் BSc, BA, BCom, BBA, BBM, PCA போன்றவற்றில் இளங்கலை பட்டம் வந்து படிச்சிருக்கணும். இதற்கெல்லாம் வந்து அப்ளை பண்ணதற்கு விண்ணப்ப கட்டணம் வந்து எதுவுமே கிடையாது. தேர்வு முறை எப்படி அப்படின்னா, தகுதி பட்டியல் அடிப்படையில் ஆட்களை வந்து தேர்வு செய்கிறாங்க. அதே போல் சான்றிதழ் சரிபார்ப்பு மூலம் தகுதியான நபர்கள் வந்து தேர்வு செய்யப்படுவாங்க. அரசு ஆணைப்படி இந்த பயிற்சியானது வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து வழங்கப்படும். இதற்கு முன்னர் வந்து பயிற்சி அனுபவம் கொண்டிருந்தால் வந்து இதற்கு வந்து தகுதி பெற முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பயிற்சிகளில் நீங்கள் சேர நினைச்சீங்க அப்படின்னா nats.education.government.in இந்த அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான கடைசி நாள் 22/4/2025. ஆர்வமும் தகுதியும் உடையவங்க அப்ளை பண்ணிக்கங்க. நன்றி.